Donald Trump-இன் நிதி நிலைமை கடந்த ஒரு வருடத்தில் வியப்படையும் வகையில் வளர்ச்சியடைந்தது. டொனால்ட் ட்ரம்பின் நிதி நிலைமை கடந்த ஒரு வருடத்தில் வியப்படையும் வகையில் வளர்ச்சியடைந்து பலரையும் திக்குமுக்காட வைத்துள்ளது. கிட்டத்தட்ட திவாலாகும் நிலையிலிருந்த இந்த நிதி நிலைமை கடந்த ஒரு வருடத்தில் பணமழையில் குத்தாட்டம் போடும் வகையில் உயர்ந்துள்ளது. ட்ரம்புக்கு எதிராக நானூத்தி ஐம்பத்தி நாலு மில்லியன் டாலர் மோசடி வழக்கின் தீர்ப்பு மற்றும் சொத்துக்களை பறிமுதல் செய்யும் நிலை ஆகியவை அவரை இருண்ட நிலைக்கு தள்ளப்பட்ட நிலையில் ஜாக்பட்டாக தீர்ப்பு திருத்தி எழுதப்பட்டது. இந்த திருத்தப்பட்ட தீர்ப்பில் நூற்று எழுபத்தி ஐந்து மில்லியன் டாலருக்கான கேரண்டி கொடுத்தால் போதும் என அறிவிப்பு வந்தது. இதனைத் தொடர்ந்து ட்ரம்ப் எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியும் பணமழைதான். ட்ரம்ப் சொந்தமாக உருவாக்கியுள்ள தனது சமூக ஊடக தளமான ட்ரூத் சோஷியல் நிறுவனத்தின் தாய் நிறுவனத்தை பங்குச்சந்தைக்கு கொண்டு வந்தார். இந்நிறுவனம் நிலையான வருவாய் மற்றும் கணிசமான இழப்புகள் இருந்த போதிலும் முதலீட்டாளர்கள் மத்தியில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. இது ட்ரம்பின் நிகர மதிப்பை பெரிய அளவில் உயர்த்தியது. ஆயினும் இந்நிறுவனத்தில் பணப்புழக்கம் ஒரு சவாலாகவே இருந்தது. இதன் மூலம் கடந்த ஒரு வருடத்தில் ட்ரூத் சோஷியல் பங்கு அதன் உச்சத்தில் இருந்து எழுபத்தி இரண்டு சதவீதம் சரிந்தாலும் காணாமல் போகவில்லை. இது மார்ச் ஏழாம் தேதி நிலவரப்படி ட்ரம்பை இரண்டு புள்ளி ஆறு பில்லியன் டாலர் மதிப்பிலான பங்குகளை கொண்டவராக உயர்த்தியது. இந்த பணப்புழக்க சிக்கலை தீர்க்க ட்ரம்ப் கிரிப்டோ சந்தையில் நுழைந்தார். ஆரம்பத்தில் வேர்ல்ட் லிபர்டி பைனான்சியல் எனும் திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். மீண்டும் விற்பனை செய்ய முடியாத டோக்கன்கள் மற்றும் பினான்சியல் ரிவல்யூஷன் வாக்குறுதிகளுடன் புதிய முதலீட்டாளர்களை குறிவைத்தார். ஆரம்பத்தில் ட்ரம்ப் அறிமுகம் செய்த கிரிப்டோ மீது முதலீட்டாளர்களுக்கு ஆர்வம் குறைவாக இருந்த நிலையில் அதிபர் தேர்தலில் அவர் வெற்றி பெற்றதை தொடர்ந்து பெரிய அளவில் உயர்ந்தது. குறிப்பாக கிரிப்டோ துறையில் செல்வாக்கு மிக்க நபரான ஜஸ்டின் சனிடம் இருந்து பெறப்பட்ட எழுபத்தி ஐந்து மில்லியன் டாலர் முதலீடு மூலம் பெரும் லாபம் அடைந்தார் ட்ரம்ப். இந்த ஒரு திட்டத்தில் இருந்து மட்டும் வரிக்கு பிறகு சுமார் இருநூற்று நாற்பத்தி ஐந்து மில்லியன் டாலர் லாபத்தை பெற்றார் ட்ரம்ப். இதனைத் தொடர்ந்து ட்ரம்ப் என்ற டிஜிட்டல் டோக்கனை அறிமுகப்படுத்தினார். இது ட்ரம்ப் விசுவாசிகளிடமிருந்து அதிகப்படியான முதலீட்டை ஈர்க்க உதவியது. இதில் வர்த்தக கட்டணமாக மட்டும் சுமார் முன்னூத்தி ஐம்பது மில்லியன் டாலர் தொகையை பெற்றார் ட்ரம்ப். இது மட்டும் தேர்தல் நேரத்தில் பல்வேறு கூட்டணிகள் மூலம் பல்வேறு பொருட்கள் அமெரிக்கா முழுவதும் விற்கப்பட்டது. இதிலும் அதிகப்படியான வருவாய் ஈட்டினார் ட்ரம்ப். இது தவிர ரியல் எஸ்டேட் சொத்துக்கள், நிதி ஆதாரம், ஹோட்டல், மைதானங்கள் என பல சொத்துக்களை வைத்துள்ளார். இதன் மூலம் அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது அதிபரான டொனால்ட் ட்ரம்பின் சொத்து மதிப்பு கடந்த ஒரு வருடத்தில் இரண்டு புள்ளி மூணு பில்லியன் டாலரிலிருந்து ஐந்து புள்ளி ஒன்று பில்லியன் டாலராக உயர்ந்துள்ளது.